Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான GK question answer தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் அதிவேக ரயில் எந்த நகரங்களுக்கு இடையே செல்கிறது? விடை போபால், டெல்லி. தேசிய நெடுஞ்சாலை 45 எந்த இரு நகரங்களை இணைக்கிறது? சென்னை மற்றும் திண்டுக்கல். தேசிய வளர்ச்சியின் உயிரோட்டமாக கருதப்படுவது எது? விடை போக்குவரத்து திட்டம். ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையம் எந்த மாநகரில் அமைந்துள்ளது? விடை சென்னை. தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் டேஷில் உள்ளது. விடை சென்னை. ஏலகானா ரயில்வே பணிமனை எங்கு அமைந்துள்ளது? விடை கர்நாடகம். தங்க நாற்கர சாலை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 1999இல். இந்திய ரயில்வே மண்டலங்களின் எண்ணிக்கை? விடை 17. சார்மினார் விரைவு ரயில் எந்த நகரங்கள் இடையே பயணிக்கிறது? விடை சென்னையிலிருந்து ஐதராபாத். இந்தியாவில் முதன் முதலில் தொடக்க பாதை ரயிலின் வண்டிப்பாதை? மும்பையிலிருந்து தானா. இந்தியாவில் மிக அதிக உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து நடைபெறும் நதி?
விடை ஹுக்ளி. உலகிலேயே மிக நீளமான ரயில்வே நடைமேடை டேஷ் நாட்டில் அமைந்துள்ளது. விடை இந்தியா. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஓடிக்கொண்டிருக்கும் ரயில்? விடை சம்சாத்ஜா எக்ஸ்பிரஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.